10 வந்து முக்கியமான அவதாரங்கள். பெருமாள் அநேக அவதாரம் பண்ணியிருக்கார், லட்சக்கணக்கான அவதாரங்கள் ஒவ்வொரு புராணங்கள்லையும். இப்போ கூட பெருமாள் அவதரிக்கிறார் அப்படின்னா, பெருமாள் வந்து ராமனா கண்ணனாக அவதரிச்சார். ஆனால் கலியில் எப்படி அவதாரம்னா நல்ல மகான்களாக அவதரிப்பார். எல்லா மகான்களும் பகவான் தான். பகவான் கண்ணனுடைய சுரூபந்தான். இப்போது நம்ம கூட பழகிட்டு இருக்கிற இந்த டூப்ளிகேட் மகான்லாம் சொல்லலை, ஒரிஜினலாக சாதுக்கள் இருக்கா இல்லையா, பக்தர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், இவ எல்லாருமே எம்பெருமானுடைய சுரூபந்தான். அவெல்லாம் தன்னை வெளிக்காமிச்சிக்கவே மாட்டான், அமைதியாக இருப்பாள், உலகத்துக்கு வேண்டிய நல்லதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாள். அப்படிப்பட்ட மகான்களாக வர்றதும் பகவான் தான். அப்போது பகவானுடைய அவதாரம் அநேக அவதாரம். அதில் முக்கியமாக நம்முடைய புராணங்களில் இந்த 10 அவதாரங்களில் விசேடமாக எடுத்து நம்ம ரிஷிகள் வியாசர் நமக்கு முக்கியமாக சொல்லியிருக்காரு. அதை அந்த 10 அவதாரங்களில் முக்கியமான அவதாரம் நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் க்ஷண நேரத்தில் வந்து பெருமாள் அனுகிரகம் பண்ண அவதாரம். ஏன்னா பக்தனுடைய வார்த்தை பொய்யாகக்கூடாது. சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம் அப்படின்னு பக்தனுடைய சொல் பொய்யாகக்கூடாது. அது ஆழ்வார் கோளரியின் உருவம் கொண்டு அவனன் உடலம் வள்ளுகிறாள் குடைவாய் அப்படின்னு அந்த அவனனான ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு கோளரியான நரசிம்ம ரூபம் கொண்டு வந்து அந்த ஹிரண்யனை வந்து சம்ஹாரம் பண்ணினாராம். அது எதுக்கு சம்ஹாரம் பண்ணினார் அப்படின்னாக்கா, அந்த பிரகலாதனுடைய வார்த்தையை மெய்மெய் கொலை கருதி அப்படின்னு. அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா, எங்கடா இருக்கான் பெருமாள் அப்படின்னு கேட்டார். ஹரி எங்கே இருக்கான்னு கேட்டான். எங்கும் இருக்கான் அப்படின்னா. அந்த மாதிரி சொல்லக்கூடாது, குறிப்பிட்டு சொல்லு அப்படின்னா. எல்லா இடத்துலையும் இருக்கா அப்படின்னா, உன்னிலும் இருக்கா என்னிலும் இருக்கான் சொல்லிகிட்டே இருந்தவொடனே இங்கே இருக்கானா அங்கே இருக்கானா அங்கே இருக்கானா கேட்டுகிட்டே வந்தான் ஹிரண்யன். கடைசியில் இந்த தூணை காமிச்சு இதுக்குள்ளே இருக்கானா அப்படின்னா, எல்லா இடத்துலையும் இருக்கான்னு சொல்லிட்டா தூணில் இருக்காமல் இருப்பானா அப்படின்ன உடனே தான் வளர்ந்துட்ட தூணை அவன் தட்டு ஆங்கே வளர்ந்துட்டு வாழுகு சிங்க உருவாய் இரணியன் உளந்தொட்டு ஒன்மார் வகலம் அப்படின்னு கிழிச்சு இருந்தாராம் பெருமாள். அவனே கட்டின தூண் அது. அதனால் அவன் தைரியமாக கேட்டான், நம்ம செங்கலும் மண்ணு வச்சு தானே கட்டியிருக்கோம், இதுக்குள்ளே எங்கே இருக்க போகிறான்னு சொல்லி கேட்டானா. அதனால் அதுலேயும் இருக்கான்னு சொன்னோடனே தட்டை தான் சொன்னான். அது வந்து போய் அடிக்கக்கூட இல்லையா, அடிக்க போனால் அந்த கெதை பட்டதோ இல்லையோ தெரியாது, பெருமாள் வெடிச்சுன்னு வெளியில் வந்துட்டான். வந்து உடனே அனுகிரகம். அதனால் நரசிம்ம அவதாரம் கண நேரத்தில் பக்தாளை காப்பாற்றுறதுக்காகவே வந்த ஒரு அவதாரம். அப்புறம் என்ன பண்ணினார் அப்படின்னா, பிரகலாதனை பார்த்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். பிரகலாதன் என்ன, எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, உன் திருவடியில் எனக்கு பக்தி வேணும் அப்படின்னு கேட்டான். அதுதான் இருக்கேப்பா, நான் கொடுத்து தான் உனக்கு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வர கொடுக்குறார் நிறையா.
பிரகலாதனுக்கு எல்லா வரமும் கொடுத்து கடைசியில் தன்னையும் கொடுத்து அவர் மடியில் ஏற்றி வச்சுட்டாருன்னு. அதான் பிரகலாதனை போல இருக்கணும். கிரணனை போல வரம் கேட்டவா யாரும் கிடையாது. அவனை மாதிரி லிஸ்ட்டு போட்டு வரம் கேட்டவா யாரும் கிடையவே கிடையாது. கடைசியில் அழிஞ்சே போனான். எனக்கு ஒன்றே ஒன்று வேண்டுவது என்ன, உன்னிடத்துல பக்தி, உன்னிடத்துல நம்பிக்கை, உன்னிடத்துல விசுவாசம், இது மாத்திரம் எனக்கு நீ அனுகிரகம் பண்ணுன்னு சொல்லிட்டோம்னா மித்த லிஸ்டில் அவரே போட்டுருவார். நமக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு தெரியும். நமக்கு அப்படி அனுகிரகம் பண்ணிடுவாரா. அள்ளி அள்ளி கொடுக்கும் தெய்வம் அழகிய சிங்கன்னு நம்ம ஆச்சாரியார்லாம் சொல்லுவார். நமக்கு கை போகாது. அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாக்கா நம்ம வாங்கிக்க முடியாது இல்லையா?
கை
இந்த குரங்கு பார்த்துட்டு இருக்கீங்களா, அது என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு பழம் கொடுத்தா வாங்கிக்கும், திருப்பி ஏதோ கொடுத்தா அதுக்கு பணம் கையில் இருக்கே அப்படின்னு நினைக்காது, இதையும் வாங்கிக்கும்.
வாங்கிக்கிடும்.
நம்ம கொடுக்க கொடுக்க வாங்கிட்டே இருக்கும்.
வாங்கிக்கிடும்.
அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதே மாதிரி நமக்கும் நமக்கு என்ன தேவைன்னு நமக்கு தெரியாது.
சரி.
இன்றைக்கி வந்து 10 லட்ச ரூபா தேவைப்படும். உடனே சாயங்காலம் வந்து 10 போறலையே கோடி இருந்தால் தேவையில்லையேன்னு தோணும். மறுநாள் காத்தால கோடி போறலையே 10 கோடி இருந்தால் இப்படி தோணும். ஏன்னு கேட்டாக்கா, காலையில் போகிறோன்னு தோணியது சாயங்காலம் போறல. அப்படி ரிவர்ஸில் வந்தாக்கா காத்தால ஒன்று கிடைச்சதுன்னா இது ஏன் கிடைச்சதுன்னு சாயங்காலம் தோணும். ஐயோ இது வராமல் இருந்தால் தேவையில்லையே அப்படின்னு தோணும். அப்போது நமக்கு டிசைட் பண்ணுறாங்க. நம்மளாம் குரங்கு மாதிரி தான். அதுதான் மனிதன் மனம் குரங்குன்னு சொன்னான், தாவிண்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு நிர்ணயம் பண்ண தெரியாது நமக்கு.
நம்ம மனசு அப்படிதான் மாறும்.
நமக்கு என்ன வேணும் நமக்கே தெரியாது.
தெரியாது.
அது தெரிஞ்ச ஒருத்தனே ஒருத்தன் அவன்தான். அதனால் இப்போ பிரகலாதன் என்ன பண்ணினார், எனக்கு ஒன்றும் வேண்டாம், உன் இடத்துல பக்தி மாத்திரம் கொடு அப்படின்னு கேட்டார். அதையுமே பெருமாள் அதான் இருக்கேப்பா, நான் கொடுத்து உனக்கு வரணுமா, அதனால் நீ என்றைக்கும் என்னுடைய பக்தன் தான் சொல்லிட்டு பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணார். அவருக்கு பண்ண மாதிரி அனுகிரகம் உலகத்தில் ஒருத்தர் கிடையாது. அதனால் நாமெல்லாம் பிரகலாத நாட்டம் இருக்கணும். பிரகலாத நாட்டம் நரசிம்மன்ட்ட வந்து நின்று உன் திருவடியிலே எனக்கு பக்தி கொடு, உன்னை சேவிக்கிறது ஆசைப்படணும் இல்லையா? பெருமாளை வந்து சேவிக்கணும்னு ஆசைப்படணும் இல்லையா? அவனை வந்து சேவிக்கணும். அதுக்கு இருந்தால் போகிறோம், மித்ததெல்லாம் அவன் பார்த்துக்குவான்.
அந்த ஒரு பேப்பர் கீழே விழுந்து அதை மாட்டி.
அதான் நரசிம்மனுக்கு நாளை என்பது இல்லைன்னு ஒரு எல்லா நரசிம்மன் மடியிலையும் 2 கையோட தான் தயார் இருப்பான். இங்கே மாத்திரம் 4 கை, 2 கை இப்படி வச்சுட்டுப்பா, 2 கையில் தாமரை, அந்த மாலை மறைச்சுன்னு இருக்கு தாமரை கையை. அந்த 2 கையில தாமரை இருக்கும். 2 கையினால் அபயம் வரதம் அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் கவலைப்படாத அப்படின்னு வலது கையினால் அனுகிரகம் பண்ணி இடது கையினால் கீழே காமிக்கிறா. என்ன கீழே காமிக்கிறான்னா பெருமாளுடைய பாதத்தை காமிக்கிறா. பெருமாள் திருவடியை பிடிச்சிக்கோ, எல்லாம் உன்னுடைய தோஷத்தெல்லாம் பெருமாள்கிட்ட காமிக்காமல் நான் காப்பாற்றிடுறேங்கிறான். ஏன்னா தாயார் என்ன பண்ணுவான்னா நம்முடைய பாபத்தை பெருமாள் கண்ணிலேருந்து மறைப்பாளாம். ஏன்னா நாம் பண்ண புண்ணிய பாபத்தை அந்த மாதிரி தான் நமக்கு பலன் கிடைக்கும்.
நம்ம பாபத்தை பார்த்து பெருமாள் கோவம் வருமா, நீ இந்த பாவம் பண்ணையடா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்முடைய பாவம் அவர் கண்ணில் படாமல் மறைப்பாளாம்.
மரம்
மறைச்சி ஏதோ குழந்தை வந்திருக்கு கொடுத்து அனுப்புங்க அப்படிம்பாளாம். உடனே பெருமாள் என்ன பண்ணுவாரா, சரி இந்த வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு வரான். அதனால தான் தாயார் மடியிலேயே உட்காந்துருக்கான்.
உட்காந்து
உட்காந்து நமக்காக சிபாரிசு பண்ணுறதுக்காகவே உட்காந்துருக்கா. அதனால நான் இருக்கேன் பயப்படாதேன்னு வலது கையினால் காமிச்சு, நான் வழி என்ன, அது பெருமாள் திருவடி பிடிச்சிக்கோ, அவன் பெருமாளுடைய பாதத்தை காமிக்கிறா.
உட்காந்து காமிச்சு பிடிச்சி
ரெண்டு கையினால் தாமரையை தாங்கின்னு இருக்கா. சங்கநிதி பத்மநிதின்னு அது போக்கியத்தோட அடையாளம், நமக்கு ஐஸ்வர்யத்தெல்லாம் வழங்குறதோட அடையாளம் இந்த தாமரை புஷ்பம். அதனால தான் இவருக்கு ஐஸ்வர்ய லட்சுமி, ஐஸ்வர்ய வீரலட்சுமி நரசிம்மன்னு நம்ம பெருமாள் திருநாமம். இந்த மாதிரி பெருமாள் ஜெகத்தில் எங்கேயும் கிடையாது, இங்கே மாத்திரம்தான். அது நம்ம ஊருக்கே ஒரு பாக்கியம், அதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்.
பாருங்க.